செய்திகள் வாசிப்பது கீதா. செங்குன்றம் அடுத்த விளாங்காடு பாக்கத்தில் டாஸ்மார்க் கடை அமைவதை எதிர்த்து மூன்றாவது முறையாக போராட்டத்தில் சாலை மறியலில் போராட்டத்தில் ஈடுபட்ட பொதுமக்கள். புழல் ஊராட்சிக்குட்பட்ட விளாங்காடு பாக்கம் ஊராட்சியில் பிரதான சாலையில் டாஸ்மார்க் கடை புதியதாக அமைவதையொட்டி அதனை எதிர்த்து அப்பகுதி ஊர் மக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டனர். மேலும் அப்பகுதியில் பள்ளிக்கூடங்கள், குடியிருப்பு பகுதிகள் உள்ளதால் இதனால் பல பிரச்சனைகள் வரக்கூடும் என அப்பகுதிவாசிகள் ஒன்றிணைந்து சுமார் நூற்றுக்கும் மேற்பட்டோர் திடீரென விளாங்காடு பாக்கம் நெடுஞ்சாலையில் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதன் காரணமாக அங்கு போலீசார் குவிக்கப்பட்டனர். இது விவரமறிந்த வருவாய்த்துறை அதிகாரிகள் மற்றும் அரசு ஊழியர்கள், காவல்துறையினர் பொதுமக்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தி வருகின்றனர். இவ்விடத்தில் இதுபோல் மூன்றாவது முறை ஆர்ப்பாட்டம் நடந்து வருவது குறிப்பிடத்தக்கது. இதனால் அப்பகுதியில் சிறிது நேரம் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது. THAMARAI TAMIL NEWS செய்தி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
சார், நாங்கள் இங்கே விளாங்காடு ஊராட்சியில் இருக்கிறோம் சார். ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ரெண்டு தடவை வந்து பார்த்தீங்கன்னா ஒயின் ஷாப் வேணான்னு சொல்லிட்டு நாங்கள் போராட்டம் நடத்தினோம். போராட்டம் நடத்தினப்போ வந்து ஆர்ஐ எல்லாருமே வந்து என்ன சொன்னாங்கன்னா இங்கே வராதுங்கன்னு அஷூரன்ஸ் கொடுத்தாங்க. காவல்துறையிலேருந்து வந்து இங்கே கடை வராதுன்னு சொன்னாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மூணாவது முறையாக வந்து இங்கே கடை வைக்கிறதா எங்களுக்கு வந்து தகவல் வந்திருக்கு. அதனால நாங்கள் வந்து என்ன சொல்றோம்னா இந்த ஆர்ப்பாட்டம் வந்து இப்படியே தான் இருக்கும். எங்களுக்கு வந்து உயர் அதிகாரிகள் யார் யார் இருக்கிறாங்களோ அத்தனை பேர் வந்து எங்களுக்கு அஷூரன்ஸ் கொடுத்தாதான் நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இங்கேருந்து கலைவோம். அது வரைக்கும் இந்த போராட்டம் சாலையை மறிச்சு நாங்கள் போராட்டம் செய்வோம். எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சுற்றிலும் எங்கள் கம்பெனிங்க இருக்குது. இந்த கம்பெனிங்களை வச்சு தான் நாங்கள் வந்து வாழ்வாதாரம் நடத்துகிறோம். நாங்களாம் வேலைக்கு போகிறவங்க தான். காலையில் ஒன்பது மணிக்கு நாங்கள் போனோம்னா சாயங்காலம் ஏழு மணி எட்டு மணிக்கு தான் எங்களுக்கு வேலை விடுவாங்க.
நாங்க வேலையை விட்டு வரும்போது பாத்தீங்கன்னா குடிச்சுக்கிட்டு இங்க இந்த கடை இங்க இருந்துச்சுன்னா இங்க பக்கத்துல பாத்தீங்கன்னா பாத்தீங்கன்னா பதினொன்று கூட இருக்குது. எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா டேஞ்சர் தான் எங்களுக்கு. எங்களுக்கு இந்த கடையே தேவையில்லை. இப்ப வந்து இங்க கடையே இல்லைனாலும் பரவாயில்ல, இங்க இருந்து நூறு மீட்டர் தள்ளா ஒரு மதுபான கடை திறந்துருக்காங்க. அதுக்கு எதனா நாங்க எதிர்ப்பு தெரிவிச்சோமா? எங்க ஊராட்சிக்கு வேணாம்னு தான் நாங்க சொல்றோம். நாங்க ஒரு தடவைக்கு மூணாவது தடவை இதை பண்றோம். மறுபடியும் மறுபடியும் ஏன் இந்த இடத்துல வரணுன்றீங்க? எவ்வளவு பேர் வந்து போறாங்க. இங்க பாத்தீங்கன்னா எங்க ஊர்ல ஹாஸ்பிட்டல் வச்சிருக்காங்க. எவ்வளவு பேர் ஆம்புலன்ஸ்ல வருவாங்க, எல்லாமே இருக்குது. இங்க வேலையை விட்டு வரும்போது பெண்களுக்கு வந்து பாதுகாப்பு வேணும் எங்களுக்கு, வேற எதுவுமே கிடையாது. வரும்போது எதனா ஒண்ணு நடக்கிறதுக்கு முன்னாடி தடுத்துக்கணும் தான் நாங்க இத்தனை தடவை போராட்டம் பண்றோம். வந்து நடந்ததுக்கு அப்புறம் வந்து ஒரு போலீஸோ இல்ல வேற அதிகாரிகளோ வந்து வர்றது எதுக்கு? எங்களுக்கு தேவையில்லைன்றதுக்கோசரம் தானே நாங்க எவ்வளவு தூரம் போராடுறோம். ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை எத்தனை பேரை பார்க்கணுமோ அத்தனை பேர்த்தையும் பார்த்து எல்லாத்தையும் நாங்க வந்து வச்சிருக்கிறோம். இங்க பாருங்க, இங்க பாருங்க, இது எல்லாத்தையும் நாங்க எடுத்துட்டு வந்திருக்கிறோம்.
தண்ணி இல்ல.
கொடுக்காம இருந்தோம்னா பரவாயில்ல, எல்லார்கிட்டையும் நாங்க கொடுத்துருக்கோம், எல்லா அதிகாரிகளையும் பார்த்துருக்குறோம். அதிகாரிகளை பார்க்காம இருந்தா பரவாயில்ல, அதிகாரிகளை பார்த்து எல்லா சம்பந்தப்பட்ட அதிகாரிகிட்டையும் நாங்க வந்து மனு கொடுத்துருக்குறோம். மனு கொடுக்காம இருந்தா பரவாயில்ல, மறுபடியும் மறுபடியும் இந்த இடத்துல வந்து ஒயின் ஷாப் வரணும்னு எதுக்காக வச்சிருக்காங்க?
அதிகாரி என்னக்கா சொல்றாங்க?
எதுக்கு வைக்கிறாங்க? அதிகாரிங்க வராதுன்னு தான் சொல்றாங்க. மூணாவது முறையா நாங்க ஏன் போராட்டம் நடத்துறோம்? இதுக்கோசரம் தான் போராட்டமே நடத்துறோம். மறுபடியும் மறுபடியும் வராதுன்னு சொல்லிட்டு இந்த இடத்துல எதுக்கு வைக்கிறாங்க? பக்கத்துல அவங்களுக்கு எல்லாம் கண்ணு இருக்குதா இல்லையா? பக்கத்துல ஒரு ஒரு பஸ் ஸ்டாண்டுக்கு பதிலா ரெண்டு பஸ் ஸ்டாண்ட் வச்சிருக்காங்க. எதுக்கு பஸ் ஸ்டாண்ட் இருக்கிற இடத்துல போய் ஒயின் ஷாப் வரலாமா? பஸ் ஸ்டாண்டு வரும்போது எல்லாம் எல்லாரும் எல்லாரும் வருது, கம்பெனி இருக்குது, லேடிஸ் வருவாங்க.
சுற்றி கவர் பண்ணுங்க. ஃபுல்லாக கம்பெனி தான் இருக்குது. எல்லாம் லேடிஸ் வேலை செய்கிற கம்பெனி தான் இருக்குது. சுற்றி கவர் பண்ணிங்க.
அதுக்கப்புறமேட்டா லேடிஸ் வருவாங்க. என் பேர் ஜான்சி ராணிங்க. லேடிஸுங்க வராங்க. எத்தனை ஸ்டூடெண்ட்டுங்க வந்து இங்க ஏறிட்டு போறாங்க. வயசானவங்க வருவாங்க. எத்தனை பேர் வராங்க. இங்க வந்து மட்டும் இங்க ஒயின் ஷாப் வந்துச்சுன்னா எல்லாரும் குடிச்சிட்டு கலாட்டா பண்ணுவாங்க. எங்க ஊர்ல நிறைய நடக்குதுங்க.
ரெண்டு பஸ் ஸ்டாப் இருக்கு.
நான் ரெண்டு பஸ் ஸ்டாப் இருக்குது. குடிச்சுப்புட்டு யாருன்னா கையை பிடிச்சி வச்சு ஏதோ ஒரு கொலையே பண்ணிட்டு போறாங்க. அதுக்கெல்லாம் யார் வந்து உத்தரவாதம் தருவாங்க? ஒரு அதிகாரிங்க என்ன பண்ணனா அஷூரன்ஸ் கொடுத்தாங்கன்னா அதே மாதிரி நடந்துக்கணும். மறுபடியும் மறுபடியும் எப்படி வரும் இங்க கடை, டாஸ்மார்க் கடை?
இப்ப ஒரு மணி நேரமா போராட்டம் பண்ணிட்டு இருக்கீங்க. இது வரைக்கும்.